ஆறு கோடி உயிர்கள். மனித வரலாற்றிலேயே நடந்த மிக கொடூரமான அழிவு இரண்டாம் உலகப் போர். இந்த வார்த்தையை கேட்டாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்ற ஒரே பேரு அடால்ஃப் ஹிட்லர். ஒரு தனி மனுஷனோட அதிகார வெறிதான் இந்த உலகப் போருக்கே காரணம்னு நாம படிச்சிருக்கோம். ஆனா அந்த போருக்கான உண்மையான விதை அதுக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே போடப்பட்டதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஹிட்லருங்கிற ஒரு நெருப்பு உருவாகிறதுக்கு முன்னாடியே அந்த நெருப்ப பத்த வைக்கிற பெட்ரோலை தயார் செஞ்சது ஒரு ஒப்பந்தம். அதுதான் வெர்சைல்ஸ் ஒப்பந்தம். வாங்க, வரலாற்றோட இருண்ட பக்கங்களுக்குள்ள பயணிப்போம். ஒரே ஒரு கையெழுத்து ஒரு தேசத்தோட தன்மானத்தை எப்படி சிதைச்சு, பழிவாங்குற உணர்ச்சிய வளர்த்து, கடைசியில உலகத்தையே போர்க்களமா மாத்துச்சுன்னு விரிவாக பார்க்கலாம். இரண்டாம் உலகப் போர்ல செத்துப்போன கோடிக்கணக்கான உயிர்களுக்கு ஹிட்லர் மட்டுமே காரணம் இல்ல, அவர் ஒரு விளைவு, அவ்வளவுதான். உண்மையான காரணம் முதல் உலகப் போரோட இறுதியில ஜெயிச்ச நாடுகள் தோத்துப்போன ஜெர்மனி மேல திணிச்ச ஒரு அக்ரிமெண்ட். அந்த அக்ரிமெண்ட் பேரு தான் வெர்சைல்ஸ் ஒப்பந்தம். ஒருவேளை இந்த ஒப்பந்தம் மட்டும் கொஞ்சம் நியாயமா இருந்திருந்தா ஹிட்லருங்கிற சர்வாதிகாரி உருவாகியிருக்கவே மாட்டான், இரண்டாம் உலகப் போரும் நடந்திருக்காதுன்னு இன்னைக்கும் பல வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. அது எப்படி முடியும்? ஒரு பேப்பரும் சில கையெழுத்துகளும் எப்படி இவ்வளவு பெரிய அழிவுக்கு காரணமாயிருக்க முடியும்? இந்த கதைய நாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டிலிருந்து ஆரம்பிக்கணும். நாலு வருஷமா ஐரோப்பாவையே ரத்த களரியாக்கின முதல் உலகப் போர் முடிவுக்கு வந்த நேரம். ஒரு பக்கம் பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா மாதிரி இருந்த நேச நாடுகள். இன்னொரு பக்கம் ஜெர்மனி, ஆஸ்திரிய ஹங்கேரி பேரரசு மாதிரி இருந்த மைய நாடுகள். இந்த போர்ல ஜெர்மனியோட கூட்டணி படு தோல்வி அடைஞ்சது. போர் முடிஞ்சதும் ஜெயிச்ச நாடுகள் எல்லாம் பாரிஸ்ல ஒரு அமைதி மாநாட்டுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. இந்த மாநாட்டோட நோக்கம் போரினால் ஏற்பட்ட நஷ்டத்தை சரி பண்றதும் இனிமே இப்படி ஒரு போர் வரவே கூடாதுன்னு தடுக்கிறதும் தான். ஆனா அங்க நடந்தது மொத்தமும் வேற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஜூன் இருபத்தி எட்டு பிரான்சோட புகழ்பெற்ற வெர்சைல்ஸ் அரண்மனையில இருக்கிற கண்ணாடி மண்டபத்துல இருக்கிற அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. வேடிக்கை என்னன்னா, இந்த மீட்டிங்குக்கு தோத்து போன ஜெர்மனிய கூப்பிடவே இல்ல. பதிலா அவங்களுக்காக ஒரு ஒப்பந்தத்தை ரெடி பண்ணி இதுல கையெழுத்து போட்டே ஆகணும்னு கட்டாயப்படுத்துனாங்க. இந்த ஒப்பந்தத்தை உருவாக்குனதுல மூன்று பேர் முக்கியமானவங்க. அமெரிக்க அதிபர் உட்ரோ வில்சன், பிரிட்டன் பிரதமர் டேவிட் லாயிட் ஜார்ஜ், அப்புறம் பிரான்ஸ் பிரதமர் ஜார்ஜஸ் கிளெமென்சோ.
அமெரிக்க அதிபர் வில்சன் எல்லா நாட்டுக்கும் சமமான அமைதி வேணும்னு சொல்லி அவருடைய பதினான்கு அம்சங்கள் திட்டத்தை முன்னாடி வச்சாரு. நாடுகளோட எல்லைகளை சரி செய்வது, ஆயுதங்களை குறைக்கிறது, எதிர்காலத்துல வர்ற பிரச்சனைகளை தீர்க்க நாடுகளின் சங்கம்னு ஒரு சர்வதேச அமைப்பை உருவாக்குறதுன்னு நிறைய நல்ல விஷயங்கள் அதுல இருந்துச்சு. ஆனா பிரான்ஸ் பிரதமர் கிளெமென்சோவோட நோக்கம் வேற. முதல் உலகப் போர்ல பிரான்ஸ் மிக மோசமா பாதிக்கப்பட்டிருந்துச்சு. ஏகப்பட்ட போர்கள் அவங்க மண்ணுல தான் நடந்துச்சு. லட்சக்கணக்கான மக்கள் செத்து போனாங்க. இதனால ஜெர்மனிய இனிமே தலையே தூக்க முடியாத அளவுக்கு ஒடுக்கி வைக்கணும்னு அவர் உறுதியா இருந்தாரு. ஜெர்மனிய மன்னிக்கவே கூடாது, அவங்கள முடக்கி போடணும், இதுதான் அவரோட வாதம். பிரிட்டன் பிரதமரோ ஜெர்மனி மொத்தமா அழிஞ்சிட்டா பிரான்ஸ் ரொம்ப சக்தி வாய்ந்த நாடா மாறிடும்னு பயந்தாரு. அதனால ஒரு பேலன்ஸ மெயின்டைன் பண்ண நினைச்சாரு. இப்படி மூணு பேரும் மூணு விதமா யோசிச்சதுல கடைசியில உருவானதுதான் வெர்சேல்ஸ் ஒப்பந்தம். அது வில்சன் எதிர்பார்த்த அமைதியையும் கொண்டு வரல, கிளெமென்சோ ஆசைப்பட்ட முழுமையான பழிவாங்கலையும் செய்யல. ஆனா ஜெர்மனிய பொறுத்த வரைக்கும் அது ஒரு தீராத அவமானமாகவும் தாங்க முடியாத பொருளாதார சுமையாகவும் மாறிப்போச்சு. அப்படி என்னதான் அந்த ஒப்பந்தத்துல இருந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். முதல் விதி போர் குற்றப்பிரிவு. இதுதான் இந்த ஒப்பந்தத்தோட மிக மோசமான பகுதி. இதன்படி முதல் உலகப் போர் ஆரம்பிக்கிறதுக்கும் அதனால ஏற்பட்ட எல்லா அழிவுக்கும் ஜெர்மனி தான் முழு பொறுப்புன்னு அறிவிச்சாங்க.
இது ஜெர்மன் மக்கள் மேல விழுந்த முதல் மற்றும் மிகப்பெரிய அடி. நாம மட்டும்தான் இந்த அழிவுக்கு காரணம்னு சொன்னத அவங்களால ஏத்துக்கவே முடியல. ரெண்டாவது மிகப்பெரிய போர் இழப்பீடு. போருக்கு முழு பொறுப்பும் ஜெர்மனி தான்னால நேச நாடுகளுக்கு ஏற்பட்ட எல்லா பண நஷ்டத்தையும் ஜெர்மனி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இழப்பீட்டு தொகைய நூற்றி முப்பத்தி ரெண்டு பில்லியன் கோல்டு மார்க்குகளா நிர்ணயிச்சாங்க. இன்றைய மதிப்புல இது கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர். ஏற்கனவே போர்ல நொடிஞ்சு போயிருந்த ஒரு நாடு இவ்வளவு பெரிய தொகையை கட்டுறதுங்கிறது கற்பனையே பண்ண முடியாத விஷயம். இது ஜெர்மனியோட பொருளாதாரத்தை மொத்தமா முடக்க போட்ட திட்டம்னு மக்கள் நினைச்சாங்க. மூணாவது நிலப்பறிப்பு. ஜெர்மனி தன்னோட மொத்த நிலப்பரப்புல பதிமூணு சதவீதத்தையும் மக்கள் தொகையில பத்து சதவீதத்தையும் இழந்துச்சு. ஜெர்மனியோட முக்கியமான பகுதிகளை பிரான்ஸ், பெல்ஜியம், போலந்து மாதிரி நாடுகளுக்கு பிரிச்சு கொடுத்தாங்க. குறிப்பா நிலக்கரி, இரும்பு வளம் கொட்டி கிடந்த அல்சேஸ் லொரைன் பகுதிய பிரான்ஸ் எடுத்துக்கிச்சு. அதோட வெளிநாடுகள்ல ஜெர்மனிக்கு இருந்த எல்லா காலனிகளையும் பிடுங்கிக்கிட்டாங்க. இது ஜெர்மனியோட பொருளாதாரத்தையும் சர்வதேச மதிப்பையும் காலி பண்ணிடுச்சு. நாலாவதா கடுமையான ராணுவ கட்டுப்பாடுகள். ஜெர்மனியோட ராணுவத்தை வெறும் ஒரு லட்சம் பேரா குறைச்சாங்க.
அவங்க கிட்ட பெரிய பீரங்கிகள், டேங்குகள், போர் விமானங்கள் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு தடை போட்டாங்க. கடற்படைய முடக்கி நீர்மூழ்கி கப்பல்களையே வெச்சுக்க கூடாதுன்னு உத்தரவு போட்டாங்க. ரொம்ப முக்கியமா பிரான்ஸ் எல்லையோரமா இருந்த ரைன்லாந்து பகுதிய ராணுவம் இல்லாத பகுதியா அறிவிச்சாங்க. அதாவது அங்க ஜெர்மனி ஒரு வீரரை கூட நிறுத்தக்கூடாது. இதெல்லாம் சேர்ந்து ஜெர்மனிய தன்னை தற்காத்துக்க கூட திறனில்லாத ஒரு நாடா மாத்திடுச்சு. இந்த விதிகள் எல்லாமே ஜெர்மன் மக்களோட மனசுல ஆறாத காயத்தையும் நம்ம தேசத்தை எல்லாரும் சேர்ந்து அவமானப்படுத்திட்டாங்கங்கிற கோபத்தையும் விதைச்சுது. வெர்சேல்ஸ் ஒப்பந்தத்துக்கு பிறகு ஜெர்மனியில வெய்மர் குடியரசுன்னு ஒரு ஜனநாயக அரசாங்கம் உருவாச்சு. ஆனா இந்த அரசாங்கம் ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரு ராசி இல்லாத அரசாங்கமா தான் பார்க்கப்பட்டது. ஏன்னா இந்த அரசாங்கம் தான் அந்த அவமான ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டுச்சு. அதனால ஜெர்மன் மக்கள் இந்த அரசாங்கத்தை துரோகிகளா பார்த்தாங்க. ஒப்பந்தப்படி ஜெர்மனி இழப்பீட்டுத் தொகைய தங்கமாவோ வெளிநாட்டு பணமாவோ ஆன் கட்டணும். ஆனா அழிஞ்சு போன பொருளாதாரத்துல அதுக்கு வழியே இல்ல. அதனால அரசாங்கம் கண்ணா பின்னான்னு பணத்தை அச்சடிக்க ஆரம்பிச்சது. விளைவு varalaru காணாத பணவீக்கம். பணத்தோட மதிப்பு ஒவ்வொரு மணி நேரமும் குறைஞ்சுக்கிட்டே போச்சு. ஒரு கட்டத்துல ஒரு பிரெட் வாங்கணும்னா ஒரு தள்ளுவண்டி நிறைய பணத்தை எடுத்துக்க போகணும். மக்கள் அவங்க மொத்த சேமிப்பையும் ஒரே ராத்திரியில இழந்தாங்க. சரியா இதே நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அமெரிக்க பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைஞ்சு உலக பொருளாதார பெருமந்தம் ஏற்பட்டுச்சு. இது ஜெர்மனியை இன்னும் மோசமா தாக்கியது. ஃபேக்டரிகள் மூடப்பட்டுச்சு, வேலை வில்லா திண்டாட்டம் தலைவிரிச்சு ஆடியது. விரக்தி, கோபம், எதிர்காலத்தை பத்தின பயம்னு ஜெர்மனி முழுவதும் ஒரு இருண்ட சூழல். இந்த சூழலை தான் அடால்ஃப் ஹிட்லரும் அவனோட நாஜி கட்சியும் கரெக்டா பயன்படுத்திக்கிட்டாங்க. ஹிட்லர் ஒரு மிரட்டலான பேச்சாளன். அவன் மக்களோட கோபத்துக்கும் ஒரு உருவம் கொடுத்தான். ஜெர்மனியோட எல்லா பிரச்சனைக்கும் இந்த வெர்சேல்ஸ் ஒப்பந்தம் தான் காரணம்னு முழங்கினான். அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்ட அரசாங்கத்தையும் யூதர்களையும் கம்யூனிஸ்டுகளையும் துரோகிகள்னு சொன்னான். அவன் ஜெர்மன் மக்கள் கிட்ட பேசினான். இந்த அவமானகரமான ஒப்பந்தத்தை கிழிச்சு எறிவேன், நாம இழந்த எல்லா நிலத்தையும் மீட்பேன், நம்ம ராணுவத்தை மறுபடியும் பலப்படுத்துவேன், ஜெர்மனியோட பெருமைய மீட்டெடுப்பேன், ஆரிய இனம்தான் உயர்ந்த இனம், நாம தான் இந்த உலகத்தை ஆள பிறந்தோன்னு உணர்ச்சிகரமா பேசினான். வேலையும் சாப்பாடும் எதிர்காலமும் இல்லாம தவிச்ச மக்களுக்கு ஹிட்லரோட பேச்சு ஒரு நம்பிக்கை டானிக் மாதிரி இருந்துச்சு. தங்களை காப்பாத்த வந்த ஒரு மீட்பனா அவனை பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த மக்கள் ஆதரவை வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஹிட்லர் ஜெர்மனியோட அதிபரா அதிகாரத்துக்கு வந்தான். பவர் கைக்கு வந்த அடுத்த நிமிஷமே அவனோட உண்மையாட்டம் ஆரம்பமாச்சு. ஜனநாயகத்தை ஒழிச்சு சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வந்தான்.
அப்புறம் வெர்சேல்ஸ் ஒப்பந்தத்தோட ஒவ்வொரு விதியா உடைக்க ஆரம்பிச்சான். ஹிட்லர் எப்படி அந்த ஒப்பந்தத்தை மீறினா, அத உலக நாடுகள் எப்படி வேடிக்கை மட்டும் பார்த்துச்சுங்கிறது தான் இந்த கதையோட முக்கியமான கட்டம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய வரலாற்று உண்மைகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டி விடுங்க. ஹிட்லர் அதிகாரத்துக்கு வந்ததும் அவனோட முதல் வேலை வெர்சைல்ஸ் ஒப்பந்தத்தை நிராகரிச்சதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ஜெர்மனியில கட்டாய ராணுவ சேவைய கொண்டு வந்தான். ராணுவ வீரர்களோட எண்ணிக்கைய ஒரு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சமா உயர்த்தினான். இது ஒப்பந்தத்தோட நேரடி மீறல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல அடுத்த துணிச்சலான வேலையை செஞ்சான். ராணுவமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்ட ரைன்லாந்து பகுதிக்குள்ள ஜெர்மன் படைகளை அனுப்பினான். இது பிரான்சுக்கு நேரடியான மிரட்டல். அந்த நிமிஷம் பிரான்ஸ் மட்டும் தைரியமா ஏதாவது செஞ்சிருந்தா ஹிட்லரோட ஆட்டத்தை அப்பவே முடிச்சிருக்கலாம். ஆனா பிரான்சும் பிரிட்டனும் அமைதியா போவோன்னு சொல்லி அமைதியா இருந்துட்டாங்க. இன்னொரு போரை ஆரம்பிக்க அவங்க விரும்பல. ஹிட்லரோட இந்த செயலுக்கு ஜெர்மனியில பயங்கரமான ஆதரவு. இழந்த பகுதிகளை மீட்பவன்னு மக்கள் அவனை கொண்டாடினாங்க. இது ஹிட்லருக்கு இன்னும் தைரியத்தை கொடுத்துச்சு. நாம என்ன செஞ்சாலும் இவங்க கேட்க மாட்டாங்கன்னு அவன் நம்ப ஆரம்பிச்சான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஜெர்மன் மொழி பேசுற மக்கள் இருந்த ஆஸ்திரியாவை ஜெர்மனியோட இணைச்சுக்கிட்டான். வெர்சைல்ஸ் ஒப்பந்தம் இதை தடை செஞ்சிருந்தது. ஆனா இதையும் பிரிட்டனும் பிரான்சும் கண்டுக்கல. அதே வருஷம் செக்கோஸ்லோவாக்கியாவோட சூடேட்டன்லாந்து பகுதியில ஜெர்மன் பேசுற மக்கள் இருக்காங்க, அதனால அந்த இடம் எனக்கு வேணும்னு கேட்டான். இத சரி பண்ண பிரிட்டன், பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி எல்லாம் மியூனிக் நகரத்துல ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்ல செக்கோஸ்லோவாக்கியா கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம அந்த பகுதியை ஜெர்மனிக்கு தூக்கி கொடுத்தாங்க. நம்ம காலத்துக்கான அமைதியை கொண்டு வந்துட்டேன்னு பிரிட்டன் பிரதமர் பெருமையா சொன்னார். ஆனா அவங்க ஒரு பசியுள்ள மிருகத்துக்கு இரை போட்டு அதை இன்னும் பெருசாக்குறோன்னு உணரவே இல்ல. சொன்ன மாதிரியே சில மாசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மார்ச்ல ஹிட்லர் செக்கோஸ்லோவாக்கியாவோட மிச்ச பகுதிகளையும் ஆக்கிரமிச்சான். அப்போதான் பிரிட்டனுக்கும் பிரான்சுக்கும் உரைச்சது. அவனோட நோக்கம் வெறும் ஜெர்மன் மக்களை ஒன்னு சேர்க்கிறது இல்ல, மொத்த ஐரோப்பாவையும் தன் கால் கீழ் கொண்டு வர்றதுதான்னு அவங்களுக்கு புரிஞ்சது. கடைசியா ஹிட்லரோட பார்வை போலந்து மேல திரும்புச்சு. போலந்தோட டான்சிக் துறைமுகமும் ஜெர்மனியை இணைக்கிற ஒரு வழித்தடமும் வேணும்னு கேட்டான். ஆனா இந்த முறை பிரிட்டனும் பிரான்சும் போலந்துக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் கொடுத்து ஹிட்லரோட கோரிக்கையை நிராகரிச்சாங்க. பேச்சுவார்த்தையெல்லாம் முடிவுக்கு வந்தது. செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஜெர்மன் படைகள் போலந்துக்குள்ள நுழைஞ்சது. அதுதான் இரண்டாம் உலக போரோட தொடக்கம். ரெண்டே நாள்ல செப்டம்பர் மூன்றாம் தேதி பிரிட்டனும் பிரான்சும் ஜெர்மனி மேல போர் பிரகடனம் செஞ்சாங்க. ஒரு அவமான ஒப்பந்தம் விதைச்ச பழிவாங்கும் உணர்ச்சி ஒரு சர்வாதிகாரிய உருவாக்கி அந்த சர்வாதிகாரி உலகத்தையே ஒரு மாபெரும் போர்க்களத்துல தள்ளினான். அடுத்த ஆறு வருஷம் உலகம் அதுவரை பார்க்காத பேரழிவை சந்திச்சது. முடிவுல ஏறத்தாழ ஆறு கோடி உயிர்கள் காவு வாங்கப்பட்டது. அப்போ நாம ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கே வருவோம். இரண்டாம் உலக போருக்கு காரணம் ஹிட்லரா?
ஆமா, நிச்சயமா அவனும் ஒரு முக்கிய காரணம். அவனோட இனவெறியும் அதிகார பசியும் தான் அந்த போரை நடத்துச்சு. ஆனா ஹிட்லருங்கிற ஒரு தீப்பொறி உருவாகிறதுக்கும் அது காட்டு தீயா பரவுறதுக்கும் தேவையான பெட்ரோலை ஊத்தினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல போடப்பட்ட அந்த வெர்சைல்ஸ் ஒப்பந்தம் தான். ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வர்ற நினைச்ச ஒரு ஒப்பந்தம் அதை விட பெரிய இன்னொரு போருக்கு காரணமா அமைஞ்சதுதான் வரலாற்றோட மிகப்பெரிய முரண். ஜெயிச்சவங்களோட பழிவாங்கும் எண்ணம், தோத்தவங்க மேல சுமத்தப்பட்ட பாரம் ஒரு தேசத்தோட தன்மானத்தை எப்படியெல்லாம் சிதைக்கும், அந்த சிதைவுல இருந்து எவ்வளவு பயங்கரமான சக்திகள் உருவாகும் என்பதற்கு வெர்சைல்ஸ் ஒப்பந்தம் ஒரு மோசமான உதாரணம். வரலாறு நமக்கு சொல்ற பாடம் ஒண்ணுதான்.
ஒரு சின்ன தவறு, ஒரு நியாயமில்லாத முடிவு அடுத்த தலைமுறையை எவ்வளவு பெரிய விலையை கொடுக்க வைக்கும் என்பதற்கு இந்த சம்பவமே சாட்சி. இந்த ஒப்பந்தத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வெர்சைல்ஸ் ஒப்பந்தம் இன்னும் கொஞ்சம் நியாயமா இருந்திருந்தா இரண்டாம் உலகப் போரை தடுத்திருக்க முடியுமா? இல்ல ஹிட்லரோட எழுச்சிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்னா? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.